வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம்ங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க பூமி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராங்க. இந்த பூமி தானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. பாருங்க, சுற்றிலுமே தோப்புக, வீடுக உள்ள ஏரியாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த 1 ஏக்கருக்கு ரோடு பேஸே பார்த்திங்கன்னா ஒரு 120 அடி வருங்க. ஒரே மட்டப்பான பூமிங்க. பூமி பார்த்தா வாஸ்துக்கு இருக்குதுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கு மெயின் ரோடுக்கு பக்கம் 1 ஏக்கரை வேணும் அப்படின்னு. இந்த பூமி வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூருங்கிற ஏரியா. மெயின் ரோட்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு எல்லாத்துக்கும் ஏற்ற பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் பாசனமும் இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976956687. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 48 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. 48 லட்ச ரூபாய்ங்கிறது ஃபிக்ஸடு இல்லைங்க, குறைச்சி பேசலாங்க. பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றிங்க.